Hello friends, welcome to Viji Thiags. கிராமங்களில் அதிகமாக காணப்படக்கூடிய சரக்கொன்றை மலர்கள் சித்திரை மாதம் மட்டும்தான் பூக்கும். அதை பறிச்சுட்டு வந்து இன்றைக்கி டீ போடலாம். அடுத்தது கூட்டு செய்யலாம். கூட்டு செய்யும் பொழுது ரொம்பவே சுவையாக இருக்கும். தோசை, இட்லி அதுக்கெல்லாம் நல்ல காம்பினேஷன். சித்திரை கனி காணுதலுக்கு இந்த மலரை வச்சு பூஜிப்பாங்க. இதை பார்க்கும்பொழுது அந்த ஆண்டு முழுக்க செல்வ வளம் சேரும். அது ஒரு ஐதீகம். இந்த ஒரு மாதம் மட்டுமே நமக்கு கொடுக்குது இந்த மரம்னும் பொழுது இதை கண்டிப்பாக இந்த மூலிகைகளை நம்ம பல வழிகளில் பயன்படுத்திக்கலாம். சோப்பு, கூட்டு, டீ எது வேணால் செய்யலாம். வாங்க போய் பறிக்கலாம்.
சித்திரை மாதம் மட்டும் பூக்கக்கூடிய இந்த சரக்கொன்றை மலர்கள் இதழ்களை நம்ம ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் பொழுது பனம் கற்கண்டு கொஞ்சம் போல் துளிரான இலைகள் போட்டு கொதிக்க வச்சு குடித்தோன்னா உடம்புல இருக்க கொழுப்பெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா கரைஞ்சிரும். புற்றுநோய் வராமல் இருக்கிறதுக்கு அந்த எதிர்ப்பு சக்தியை நம்ம உடம்புக்குள்ளேருந்தே கொடுக்கக்கூடியது இந்த சரக்கொன்றை மலர்கள். இன்றைக்கி நான் அலம்பி எடுத்திருக்க இந்த சரக்கொன்றை மலர்கள் ஒரு கையளவுக்கு எடுத்துக்கோங்க. பனங்கற்கண்டு, இதற்கு பனங்கற்கண்டு தான் பயன்படுத்தணும். கருப்பையை சுத்தப்படுத்தக்கூடியது. இப்போ ஒரு நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே பார்த்தீங்கன்னா மெனோபாஸ் டைம் வருது. ரொம்ப பார்த்தீங்கன்னா அவங்க பெயின் ஜாஸ்தியாக இருக்குது. அடுத்தபடி வெள்ளைப்படுதல்னு சொல்லுவாங்க, அது நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே ரொம்ப அதிகமாக இருக்குது. சில லேடிஸ்க்கு சின்ன வயசுலேயே இருக்குன்னும் பொழுது இந்த சரக்கொன்றை மலர்கள் இந்த டீ தொடர்ந்து பனங்கற்கண்டு போட்டு எடுத்துக்கும் பொழுது கருப்பை சம்பந்தமான அந்த பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா அகலுது. ரொம்பவே அரிய வகை பூ அப்படின்றதால உங்களுக்கு எங்கன்னா கிடச்சதுன்னா கண்டிப்பாக இந்த சீசனில் பயன்படுத்திக்கோங்க. ஆண்கள் பெண்கள் அனைவருமே இந்த டீயை குடிக்கும் பொழுது கெட்ட கொழுப்பு இருக்குது பாருங்கள், அந்த கெட்ட கொழுப்பை உடனடியாக கரைக்கிற தன்மை இந்த சரக்கொன்றை மலரில் இருக்குது. இந்த சீசன் மட்டும்தான் சாப்பிட முடியும், மற்ற சீசனில் சாப்பிட முடியாதே அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மலர்கள் கிடைக்கும்போது நிழலில் நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. அப்படியே பேக்கெட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஆறு மாதம் வரையும் நமக்கு டீ போடுறதுக்கு பயன்படும். எங்கே கிடைச்சாலும் கண்டிப்பாக இந்த மலரை தவற விடாதீங்க, சேகரித்து வச்சுக்கோங்க. இன்றைக்கி ஒரு கையளவுக்கு நான் சரக்கொன்றை மலர்களை போட்டிருக்கேன். இந்த அளவுக்கு போடுறோன்னா அதுவே போதுமானது. எப்பயுமே பனக்கற்கண்டு நீங்கள் முழுசாக போடுறதோட மிக்சியில் ஒரு தடவை பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைன்னா இப்போ பார்த்தீங்கன்னா பனங்கற்கண்டு சர்க்கரை வடிவில் பொடி பண்ணியும் கிடைக்குது. ஸோ அதை ஒரு ஸ்பூன் போடுங்க. இது நல்லா ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு வடிகட்டி குடிச்சிட்டிங்கனாவே போதும். காலையில் டீக்கு பதில் இதை குடிக்கிறோன்னும் பொழுது எல்லா ஊளை சதை போகிறது, அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த கொழுப்பெல்லாம் சேருது உடம்புலன்னும் பொழுது கெட்ட கொழுப்பெல்லாம் நல்லா கரையும். இதய நோய்கள் வருது, இதய அடைப்பு இந்த கொழுப்புனால தான் ஏற்படுது அப்படின்னும் பொழுது இந்த டீ ஒரு அருமருந்துனே சொல்லலாம்.
கேன்சர், புற்றுநோய் இப்போ பார்த்தீங்கன்னா மனிதர்களை அச்சுறுத்தும் வகையில் இருக்குது. அந்த நோய் நமக்கு தாக்காமல் இருக்கக்கூடிய ஒரு எதிர்ப்பு சக்தியை முழுமையாக கொடுக்கக்கூடியதான் இந்த சரக்கொன்றை மலர்கள். ரொம்பவே அபூர்வமாக கிடைக்கக்கூடிய இந்த மலர்கள் உங்கள் கண்ணில் படுதுன்னும் பொழுது கண்டிப்பாக இந்த ஒரு சீசனில் இந்த ஒரு மாதத்துலையாவது இந்த தேநீர் குடிச்சு பாருங்க. நோய் எதிர்ப்பு சக்தி வேணும், கொழுப்பு கரையணும், வெயிட் லாஸ் ஆகணும். அடுத்தபடி நமக்கு இந்த புற்றுநோய், எந்த விதமான புற்றுநோயும் வரக்கூடாது, அதற்கான எதிர்ப்பு சக்தி நம்ம உடம்புல இருக்கணும் போது கண்டிப்பாக இந்த சரக்கொன்றை மலர்களை நீங்கள் டீ போட்டு குடிங்க. இதை வந்து தேனில் ஊற வச்சுட்டு நம்ம பாட்டில் அப்படியே வச்சிருக்கோன்னும் பொழுது ஒரு வருஷத்துக்கு கூட கெட்டு போகாமல் இருக்கும். நிழலில் உலர்த்திட்டு கொஞ்சமாக தேன் பாட்டிலுக்குள்ளே இந்த பூவை போட்டு மூடி வச்சிருங்க. எப்போ தேவையோ கொஞ்சமாக நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டீ குடிக்கும்போது என்ன பலன் கிடைக்குமோ அதே கிடைக்கும். சரக்கொன்றை மலர்கள் நம்ம உள்ளுக்கு எடுத்துக்கும் பொழுது நல்ல ஒரு முகப்பொலிவையும் அளிக்கக்கூடியது. இந்த பூ அடுத்தது இலைகள் நல்லா அரைச்சிட்டு நம்ம சொறி, தேமல், வேநீர் கட்டி இதுக்கெல்லாம் பயன்படுத்தும் பொழுது ரொம்பவே சீக்கிரமாக குணமாயிடும். இன்றைக்கி நான் பார்த்தீங்கன்னா கொன்றை மலர் வச்சு கூட்டு செய்திருக்கேன். நல்லா வெங்காயம், தக்காளி கொஞ்சம் போல் சிறுபருப்பு போட்டு வேக வச்சுட்டு நிறுத்தும் பொழுது ரெண்டு கைப்பிடி அளவுக்கு இந்த கொன்றை மலர்களை நல்லா அலசி போட்டு இறக்கிட்டிங்கன்னா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். மெயினாக இது இட்லி, தோசை, சப்பாத்திக்கு ரொம்ப அட்டகாசமான காம்பினேஷன்.
பூக்களை பறிச்சுட்டு வந்தோடனே இந்த இதழை மட்டும் தனியாக எடுத்துக்கோங்க. இந்த பூக்களுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன காம்புகள் மாதிரி இருக்கும், அதை எடுத்துருங்க. தண்ணியில் அலசி வச்சுட்டு ஒரு நூறு கிராம் போல் சிறுபருப்பு எடுத்துக்கோங்க. பெரிய வெங்காயமாக ஒரு ரெண்டு வெங்காயம் எடுத்துக்கோங்க. இருபது பல்லு பூண்டு, ரெண்டு தக்காளி, நாலு பச்சை மிளகாய். இது மட்டும்தான் நம்ம காரத்துக்கு போட போகிறோம். ரொம்பவே சாஃப்டாக செய்ய போகிறோன்றதால இந்த காரமே போதும். இன்றைக்கி ரெண்டு கைப்பிடி அளவுக்கு பூ எடுத்திருக்கேன். அதற்கான அளவுகள் இது நமக்கு போதுமானது. பூக்கள் சுருங்கி ரொம்பவே கம்மியாயிடும். அதனால தான் ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, நூறு கிராம் சிறுபருப்பு இந்த அளவுக்கு சேர்த்துருக்கேன். இந்த அளவுக்கு சேர்க்கும் பொழுது தான் உங்களுக்கு ஒரு நாலு பேர் சாப்பிடும்பொழுது அந்த பூக்கள் பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கைப்பிடி அளவாவது உடம்புல சேரும். அதுக்காக தான் இந்த அளவுகளை நான் அதிகமாக போட்டிருக்கேன். தேங்காய் எண்ணெய் போட்டுட்டு அதில் என்ன பண்ணுங்கள், சீரகம் கடுகு போட்டு பொரிய விட்டுட்டு ரெண்டு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் போட்டு செய்யும் பொழுது இந்த கூட்டு நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க எல்லா பொருட்களையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பூண்டு போடும்போது லைட்டாக ஒரு தட்டு தட்டி போட்டுக்கோங்க, அப்போ தான் வாசனை நல்லாயிருக்கும். இதில் சிறுபருப்பு போட்டிருக்கோம் பாருங்கள், அது வாயு தொல்லை வராமல் இருக்கிறதுக்கு தான் இருபது பல்லு பூண்டு போட்டிருக்கேன். பூண்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போடுங்க, இது நம்ம சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா எடுத்து கொடுக்கும்.
இந்த மலர்கள் எப்படி செய்கிறோமோ அதே மாதிரி தான் கொன்றை மலர்கள் செய்யணும். சிறுபருப்பு வெந்த உடனே இந்த பூக்களை போட்டு இறக்கிட்டோன்னா சாப்பிட்றதுக்கு நமக்கு அஞ்சு நிமிஷத்தில் சூப்பராக ரெடி ஆகிடும். இன்றைக்கி நான் இதை தோசைக்கு ஒரு சைட் டிஷ்ஷாக தான் செய்திருக்கேன். வாங்க எப்படி இந்த பூக்கள் வெந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம். சிறுபருப்பு நல்லா வெந்துருச்சு. வெங்காயம் தக்காளி வெந்த பிறகு இறக்குற நேரத்தில் இந்த பூவை போட்டிருக்கோம். அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்துனாவே பூக்கள் நல்லா வெந்து போயிடும். ரொம்ப நேரம் இந்த பூக்கள் வேகணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அஞ்சு நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக வெந்திருக்கு. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு இறக்கிக்கோங்க. நெய் போட்டு சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ஆவாரம் பூ நம்ம செய்கிறோம் பாருங்கள், கிராமத்துலலாம் ஆவாரம் பூ வச்சு இதே மாதிரி செய்வாங்க. ரொம்பவே ருசியாக இருக்கும் அது. ஆவாரம் பூ வந்து நம்ம முருங்கைக்கீரை பொரியல் பண்ணுற மாதிரியே கடுகு, உளுத்தம்பருப்பு, ரெண்டு காஞ்ச மிளகாய் போட்டு வெங்காயம் வதக்கிட்டு ஆவாரம் பூ போட்டு வதக்குவாங்க. அதே மாதிரி இந்த கொன்றை மலர்களையும் நீங்கள் வதக்கிட்டு பொரியலும் செய்துக்கோங்க.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னா விஜி தியாக் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு பயனுள்ள பதிவில் நம்ம சந்திக்கலாம்.